யாஷிகா, அதாவது இங்க ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கான முக்கிய காரணம் நீங்க தான். உங்களை பார்த்தோன்னே எல்லாம் பேன்ட்டானுங்க, இதை போடுறானா அதை போடுறான், அதை போடுறானா இதை போடுறானுங்க. எனிவேஸ், ஸோ ஜாம்பி மூவிக்காக இந்த அவார்ட் வாங்குறது எவ்வளோ ஸ்பெஷல் உங்களுக்கு?
Sure, yeah. Thank you so much and எல்லாருக்கும் வணக்கம். Thank you, sir, for it's an honor to get it from you. And எல்லாருக்கும் வணக்கம். I think favorite entertainer of the year, I think நான் வந்து நடிக்கிறதே நம்ம எல்லாருக்கும் என்டர்டெயின் பண்ணோக்காக நான் ஆரம்பித்தேன். So I think I was the kid where வீட்டிலலாம் கெஸ்ட் வரும்போது they'll be like, சரி ட்விங்கிள் ட்விங்கிள் பாடி காமி, அந்த கிட் I was. So எப்போவுமே ட்ராமா பிடிக்கும், எப்போவுமே ஆக்ஷன் பிடிக்கும் and everything. So I'm really happy to get this award. And I think 2020 I have 5 releases already and I'm looking forward to this year. And கண்டிப்பா என்னோட fans who have always been there, எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வரலைன்னா கூட மேம் எதுக்கு இன்னைக்கு வரல அந்த மாதிரி fans. So thank you so much guys. And mom and dad, நான் கூட சோம்பேறியாக இருக்கும்போது அப்பா அம்மா வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க that you have to become big, you need achieve your goals. So mom and dad, this for you. Thank you.
Oh, that's so sweet.
And Tequila for my puppy. <laughs> Thank you.
பப்பிக்கெல்லாம் நன்றி சொல்றீங்க. That's great. And யாஷிகாவோட ஃபேன்ஸ் எங்க இருக்கீங்க? So, உங்க ஃபேன்ஸ் அங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
So ஃபேன்ஸ்க்காக அதுதான் I will tell that என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, என்ன இவ்வளோ செல்ஃபி எடுக்கிறாங்க, இரிட்டேட் ஆகாதா? நம்ம ஒர்க் பண்ணுறது அவங்களுக்காக தான். அவங்கள வந்து whatever we do, I just want to make my fans happy. And கண்டிப்பாக Iruttu Araiyil Murattu Kuthu 2-ல நான் வேலை செய்யல, but somehow I'll definitely do something for my fans and love you guys.
கண்டிப்பா லவ் you மட்டும் சொன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஃப்ளைங் கிஸ் அப்படியே எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி அப்படியே தெளிச்சு விடுங்க.
தம்பி, சேர்ல இருந்து விழுந்துடாதீங்க, பார்த்து வாங்க.
Okay, anyways, thank you, thank you so much.
So thank you so much Yashika. இது வந்து நீங்கள் favourite entertainer of the year award வாங்கியிருக்கீங்க. இன்னும் நிறைய என்டர்டெயின் பண்ணோம் நீங்கள். Thank you so much and all the best. Thank you.
Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. இந்த வருஷத்தில் இந்த வாரத்துக்கான கேள்வி வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னால காதலர்கள் கொண்டாடும் சின்னம் எது அப்படின்னு தான் கேள்வி. Option A chocolate, option B rose, option C Taj Mahal, option D greetings card. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஒரு படத்துக்கு டிக்கெட்டும் கிடைக்கும். ஸோ ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.